ஏடி எடி சின்ன பொண்ணு, எங்கடி இருக்க? இங்க சீக்கிரம் வாயேண்டி.
ஆ பாப்பா, என்ன வாசனை! சமையல் ஒரு வாசனை, நம்ம சாப்பிடும்போது ஒரு வாசனை, அதெல்லாம் தாண்டி நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டுன்னு வந்திருக்கும் போது அந்த சுகமான ஒரு வாசனை இருக்கே, ஆ சுகமாக இருக்குடாப்பா. என்னம்மா ஆச்சு பெரிய பொண்ணு, என்ன பார்த்துட்டு இருக்காங்க? வா வா வந்து உக்காருமா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நான் இங்கே ஃபுல்லாக வீடெல்லாம் பார்த்துட்டு இருந்தேண்ணா. எவ்வளோ நாள் ஆச்சு நம்ம இந்த வீட்டுக்கு வந்து, வீடு கட்டி ஒரு வருஷம் இருந்தேன், அதுக்கப்புறம் போனது. நாலு வருஷம் கழிச்சு வந்திருக்கல, அந்த வாசனை அந்த இடம் எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கேண்ணா. ஆனால் வீடு ரொம்ப அழகாக இருக்குண்ணா. நான் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வீடு சுத்தமாகவே வச்சுக்க மாட்டேன். ஆனால் அண்ணி ரொம்ப அழகாக சுத்தமாக வச்சுருக்காங்கண்ணா.
என்னம்மா என்னதான் உனக்கு பிரச்சனை? இரு வரேன், கத்திட்டே இருக்கேன், வரேன்னு சொல்கிறல்ல, இரு.
ஏண்டி சீக்கிரம் வாடி சின்ன பொண்ணு, இங்க யார் வந்திருக்கா பாரு, எவ்வளவு நேரம் கத்திட்டு இருக்க? வா வா, உனக்கு யார் வந்திருக்கான்னு பாரு.
அப்படி யார் தான் வந்திருக்காங்க தெரியல, இப்படி கத்திட்டு இருக்காங்களே. சரி இதோ வந்துட்டேம்மா, இருமா. இவங்க என்ன என்ன மாதிரியே இருக்கிறாங்க?
அண்ணா இது நம்ம சின்ன பொண்ணா? இது பார்க்க உங்கள் தங்கச்சி பெரிய பொண்ணு மாதிரியே இருக்கிறாளேண்ணா. அதுவும் பேண்ட்டு சட்டை எல்லாம் போட்டுக்கின்னு என்ன மாதிரியே இருக்கிறாளேண்ணா.
ஆமாம் பெரிய பொண்ணு, நாங்களே நான் சில நேரத்தில் அப்படிதான் நினைப்போம், இது சின்ன பொண்ணா இல்லை பெரிய பொண்ணான்னு. பா- உயரம் மட்டும்தான் உன்னோட கொஞ்சம் குள்ளா, ஆனால் பண்ணுற சேட்டையெல்லாம் உன்ன மாதிரியே தான். நீங்கள் இருக்கும்போது என்னெல்லாம் பண்ணுவீ அதே சேட்டையை எல்லாத்தையும் பண்ணினப்பா.
ஐ அத்தை, அப்போ நீங்கள் பெரிய பொண்ணுங்களா? நீங்கள் தானே அத்தை? என்ன அத்தை நாலு வருஷம் கழிச்சு வரீங்கல்ல, அதுதான் உங்களுக்கு என்ன ரொம்ப அடையாளம் தெரியாமல் போயிடுச்சு. நான் சின்ன வயசுலேயே உங்களை மாதிரி தானே இருந்திருந்தேன்.
ஆமாம் சின்ன பொண்ணு, எனக்கும் வந்து இங்கே இருக்கும்போது தெரியல, சென்னைக்கு போகணும் வேலை செய்யணும்னு நினச்சி நான் சென்னைக்கு கிளம்பி போயிட்டேன். ஆனால் சென்னையிலேருந்து வரும்போது தான் தெரியுது நம்ம ஊரை நம்ம வீடை எவ்வளோ மிஸ் பண்ணேன்னு. அதால தான் நான் இனிமேட்டு இங்கே தான் இருக்க போகிறேன். இனிமேல் நம்ம அண்ணன் நம்ம வீடு அண்ணி உன் கூட அப்புறம் இந்த ஊரோட இங்கேயே செட்டில் ஆகிட்டு இங்கேயே கல்யாணம் பண்ணிட்டு இருக்கலாம் தான் வந்திருக்கேன் சின்ன பொண்ணு.
ஐ சூப்பர் அத்தை, சூப்பர் அத்தை. அப்புறம் நம்ம டெய்லியும் ஜாலியாக சுற்றலாம்ல, கடைக்கெல்லாம் கூட்டு போவீங்களா அத்தை என்ன?
கண்டிப்பாக சின்ன பொண்ணு, உன்னை குடும்பமாக எப்படி கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஆமாம் இப்போ என்ன பள்ளிக்கூடம்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க, பள்ளிக்கூடம்லாம் போறியா? என்ன படிக்கிற?
ஆ அத்தை, நான் பள்ளிக்கூடம்லாம் போகிறேன் அத்தை. நான் இப்போ எட்டாப்பு படிக்கிறேன் அத்தை. நான் நல்லா படிப்பேன் அத்தை.
ஆமாம் ஆமாம், இவ எட்டாப்பு தான் படிக்கிறா. ஆனால் அவன் ஸ்கூல்லேயே பார்த்தா பன்னெண்டாவது படிக்கிற மாதிரி ஹைட்டில் இருக்கிறா. அவன் எங்கம்மா படிக்கிறா, ஒழுங்காவே படிக்கிறதில்ல பெரிய பொண்ணு. நல்ல வாய் தான் உன்ன மாதிரியே.
என்ன பாருங்கண்ணா, நீ என்ன வாய் வாயின்னு சொல்லிட்டு இருக்காங்க. <laughs> ரெண்டு பேரும் அதே தானம்மா பண்ணுவீங்க, மாற்றி மாற்றி சண்டை போட போகிறீங்க. இனிமேட்டு என் தலை தான் இங்கே ஊரில் போகுது. ஆனால் நீங்கள் சண்டை போடாமல் இருக்கும்போது ரொம்ப தனியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்ன, என் தங்கச்சி வந்துட்டா, இனிமேட்டு நான் சந்தோஷமாக இங்கே இருப்பேன். ஏண்டி பானு, வந்த பிள்ளைக்கு ஒரு வாய் தண்ணியாச்சும் கொடுத்தியாடி? பார்த்த சந்தோஷத்தில் நான் தான் பேசிட்டு இருக்கேன், நீயும் மறந்துட்டு நின்றுட்டு இருக்கியே. எப்படி போய் தண்ணி எடுத்து வந்து கொடுடி.
ஐயோ ஆமாங்க ஆமாங்க, நானே மறந்துட்டேங்க. இருங்க இருங்க, நான் போய் தண்ணி எடுத்து வந்துடுறேன்.
சரிம்மா தங்கச்சி உக்காரு, நம்ம அப்புறம் எல்லாத்தையும் பேசுவோம். தண்ணி குடி, வீடெல்லாம் போய் சுற்றி பாரு, ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிடு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது எல்லாமே நம்ம பேசிக்கலாமா?
ஆ சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா. நானும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பேசலாம். நான் இனிமேட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊரில் இருக்க நிறைய பேரை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக வந்தேன். அவங்களையும் நான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேண்ணே. இதில் என்னம்மா இருக்குது? நீ போய் எல்லாரையும் பாரு. இதுவும் வீடும் ஒரு நீ பார்க்காம எப்படி பார்க்க போற? நீ போய் எல்லாரையும் பார்த்துட்டு வாம்மா.
ஏட்டிதான் பெரிய பொண்ணு, நான் காஃபி போட்டு வந்துக்கிறேன், குடி. அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். நீ குடிச்சு போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வா, அதுக்கப்புறம் மிச்சம் எல்லாத்தையும் பேசுவோம்.
ரொம்ப நன்றி அண்ணி. உங்கள் கையால் காஃபி குடிச்சு எவ்வளோ வருஷம் ஆகுது. இன்றைக்கி இந்த காஃபியை ருசிச்சு குடிக்க போகிறேன். பாப்பா பாப்பா பாப்பா, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது உங்கள் கையால் காஃபி குடிக்கிறது. அண்ணியோ சூப்பர் காஃபி அண்ணியோ, thank you அண்ணியோ.
சேர்ல சேர்ல போதெல்லாம் போதெல்லாம், நீ குடியில குடிச்சிட்டு போய் குளிச்சுட்டு வாழ. நான் உனக்கு சமைக்கிறேன், நல்லா சாப்பிடு. அதுக்கப்புறம் நம்ம மிச்சம்லாம் பேசிக்கிறேன், சரியா?
ஆமாண்ணே, நம்ம பையன் கணேசன் எங்கே போயிட்டான்? சின்ன பொண்ணோட தாங்கிறேன், கணேசன் ஆளு காணுமே, எங்கே போயிட்டான்? கணேசனை பார்க்கவே இல்லையே. கணேசனாமா, அவன் தான் வெளியூருக்கு வேலை கிடச்சிருக்கு, தங்கியிருக்கால, அங்கே தான் ஊரில் தங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கான். எப்போனா டெய்லியும் கால் பண்ணுவான். ஆனால் வருஷத்துக்கு ஒரு நாள் வந்து பார்ப்பான். அவனுக்கு தாம்மா பொண்ணு பார்த்துட்ருக்கேன், அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு.
ஏங்க இப்போ கணேசனுக்கு கல்யாணம் பண்ணி என்னங்க பண்ண போகிறோம்? நம்ம தான் பெரிய பொண்ணு வந்ததால ஃபஸ்ட்டு அவளுக்கு ஒரு பையனாக பார்த்து அவளுக்கு நல்ல ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைக்கு பார்க்கலாங்க. ஏன்னா இவளுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும்ல, வயசு போயிட்டு இருக்குல்ல.
அனியோ பார்த்தீங்களா, புசுக்குன்னு எனக்கு கல்யாணம் பற்றி பேசிட்டீங்க, எனக்கு வயசாயிடுச்சு வர சொல்லிட்டீங்க. எனக்கு கல்யாணம்லாம் பண்ணி வைங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் வயசாயிடுச்சு மட்டும் சொல்லாதீங்க அண்ணியோ. ஆமாம் பானு, என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணோம். இந்த ஊர்லேயே யாருமே இது வரைக்கும் கல்யாணம் பண்ணாத மாதிரி ஒரு அழகான கல்யாணம், நல்ல கிராண்டாக ஊரே திரும்பி பார்க்குற அளவுக்கு என் தங்கச்சிக்கு ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கப்பேன்.
ஆமாங்க, அப்படி மாதிரி பண்ணாதானேங்க நம்மளுக்கும் பெருமை, நம்மளுக்கும் சந்தோஷமா இருக்கும். இத்தனை வருஷம் கழிச்சு பார்க்குறோம். பிள்ளைக்கு நல்ல பையனை பாருங்க, சீக்கிரமாக பார்த்து கல்யாணம் பண்ணுவீங்க.
என்ன அண்ணியோ, வந்த உடனே கல்யாணம் மாப்பிள்ளை பாருங்கன்றீங்க. என்ன வீட்டில் இருக்கிறது பிடிக்கல சொல்லிட்டு த டக்குன்னு கல்யாணம் பண்ணி வெளியூருக்கு அனுப்பலாம் பார்க்குறீங்களோ?
அப்பெல்லாம் இல்லை பெரிய பொண்ணு, உனக்கு வயசாகிட்டு போயிட்டு இருக்கு. உனக்கு நல்ல ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு நாங்கள் வயசாகிறதுக்கு முன்னாடியே உன்னோட குழந்தையெல்லாம் பார்த்து முடிச்சு அவங்கள வளர்த்து அவங்களோட பேரம்பத்திலாம் பார்க்கணும் எங்களுக்கு ஆசையாக இருக்காதா? உனக்கு பண்ண பிறகு தான் கணேசனுக்கு கல்யாணம் பண்ணோம். அதுக்காக தாண்டிம்மா.
சரி அண்ணியோ, நானும் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன் அண்ணியோ. நல்லா ருசியாக உங்கள் கையால் மீன் குழம்போ மீன் வறுவலோ அப்படி செஞ்சு வைங்க அண்ணியோ. சாப்பிட்டு பல வருஷம் ஆச்சு. சென்னையில் வந்து ஹோட்டலில் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு. நம்ம திருநெல்வேலி ஸ்டைல் நல்லா அரைச்சி விட்டா மீன் குழம்பு வச்சு கொடுங்க அண்ணியோ, சாப்பிடும் போல் ஆசையாக இருக்குது.
உனக்கு இல்லாததாம்மா, கண்டிப்பாக நான் அண்ணி செஞ்சு கொடுக்குறேன். நீ போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தூங்கி எழுந்துக்கோ. அதுக்குள்ளே உனக்கு தட்டப்பட்டெல்லாம் ஒரு விருந்தே ரெடி ஆகிடும்.
என்ன விருந்துலாம் சொல்கிறாங்க? நம்மளுக்கு இது மாதிரி ஒரு கவனிப்பு இல்லையே. அப்போ நம்மளும் சென்னைக்கு போய்ட்டு தான் கவனிப்பாங்களோ? சரி சரி, நம்ம என்ன பண்ண போகிறோம்? இங்கேருந்து கிளம்பலாம் ஃபஸ்ட்டு. இல்லைன்னா வேலை செய்ய சொல்லி நம்மளை வேலை வாங்குவாங்க. நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு ஈஸா.
ஏங்க, நீங்கள் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக மீன், நண்டு, எறா, சிக்கனு, மட்டன், முட்டை எல்லாமே வாங்கிட்டு வாங்க. இன்னைக்கு அழகாக ஒரு பெரிய பொண்ணுக்கு விருந்தே வச்சிடலாம்.
சரி பானு, நீ சொல்லி தான் நான் வர வாங்கிட்டு வரணுமா? என் தங்கச்சி கேட்கறதுக்கு முன்னாடியே நான் அவளுக்கு என்னென்னலாம் வாங்கணும் நான் மைண்டில் நோட் பண்ணி வச்சுட்டேன். நான் போயிட்டு வாங்கிட்டு வரேன். நீ அதுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கான பொருளை எடுத்து வச்சுட்டு இரு. நான் போய் எல்லாமே ரெடி பண்ணிட்டு வரேன் பானு.
இன்னைக்கு நல்ல ஒரு சமையல் பண்ணி விருந்து மாதிரி நம்ம பெரிய பொண்ணுக்கு கொடுத்துடணும்.